ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசி கார்த்திகை மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது, அதாவது கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான விருச்சிகத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் கேட்டை நட்சத்திரத்திலே நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான அதாவது தனுசிலே சுக்கிரன், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், சுய சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதயம், ராகு சாரம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்திலே உச்ச சந்திரனும் குருவும் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சூரியன் சாரம். குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான கடகத்திலே நீச்ச செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம், சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை. சிம்மம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 4, 5 மற்றும் 7, 8, 10ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே, அதாவது விருச்சிகத்திலே லக்கினம், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரம், அதாவது லக்னமும் சூரியனும் நின்ற நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம், குருவின் சாரம் வாங்கி நிற்கிறது. மேலும் புதன் கேட்டை நட்சத்திரத்திலே நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. நான்காம் இடத்தின் அதிபதி விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கடகத்திலே நீச்சம் பெற்று நிற்கிறது. இந்த கிரகம் நீச்சம் பெற்று நிற்பதால் இந்த சுகஸ்தானம், அந்த சுகஸ்தானத்திலே நின்ற கிரகங்களும், மேலும் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடமான, அதாவது உங்களுக்கு ரிஷபம் ராசியிலே குரு நின்று சம சப்தமமாக 4ஆம் இடத்திலே பார்ப்பதாலும் இந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறையும். அதாவது பிரயாணத்தின் போது உங்களுக்கு எந்த காரணத்திற்காக பிரயாணம் செய்கிறீர்களோ அந்த காரணம் உங்களுக்கு நடைபெறாமல் போகும். ஆனால் இந்த காலகட்டத்திலே குருவின் பார்வை இருப்பதனால் ஓரளவுக்கு அந்த காரியங்கள் சக்சஸ் ஆவதற்கான அமைப்பை தரும். மேலும் பசு பால் விருத்தி, கால்நடை வளர்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்காது, பாதிப்பும் இருக்காது. எப்பொழுதும் போல நார்மலாக எப்படி நடந்துட்டு இருந்ததோ அதே அமைப்பையே இந்த மாதத்தில் தரும். மேலும் தந்தை பற்றிய கவலைகள் அதிகமாக இருப்பவர்கள், தந்தை பற்றி ரொம்பவும் ஒரு கவலை கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த கவலை அப்படியே கண்டினியூ ஆகுமே தவிர அது மாறாது, சரியாகாது. மேலும் இந்த இடத்துல ஆட்சி அதிகாரம் மிக்க பதவியில் இருப்பவர்களுக்கு அந்த நிலை தொடருமே தவிர மேலும் முன்னேற்றம் கிடைக்கப்பெறாது. இந்த பால் பசு விருத்தி மற்றும் மருந்து வகைகள், ஏற்கனவே நீங்கள் உடல் நல கோளாறுக்காக மருந்து வகைகள் அதிகமாக வாங்கி உபயோகப்படுத்துவராக இருந்தால் அதுவும் அப்படியே தொடருமே தவிர குறைய வாய்ப்பில்லை. மேலும் 5ஆம் பாவகம் தனுசு, இந்த தனுசுலே சுக்கிரன் நிற்பதும் இந்த தனுசுக்கான அதிபதி குரு உங்கள் ராசிக்கு அதாவது ரிஷபத்திலே பகையாகி நிற்கிறது. மேலும் இந்த சுக்கிரன் பூராடம் நட்சத்திரத்திலே நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. இந்த 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட புத்திரபாக்கியம் இல்லாமல் ஏற்கனவே தடை தாமதப்பட்டவர்களுக்கு இந்த மாதத்திலும் அது தொடரும் கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு. மேலும் பத்திரிகை துறை, பொதுக்கூட்ட பேச்சுக்களிலே பேச்சையே முதலீடாக கொண்டு பேச்சையே ஒரு தொழிலாக கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வருமானம் இருக்காது. பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறாது. மேலும் இந்த காலகட்டத்திலே புத்திரர்களுக்கு திருமணம் செய்யணும்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்திலே அதற்கான அமைப்புகள் நடைபெறாமல் தாமதப்படும். அதாவது உங்களுக்கே திருமணம் நடக்க வேண்டியிருந்தது, தடை இருந்தது, மேலும் தொடருமே தவிர இந்த காலத்தில் அதுக்கு ஒரு முடிவு வராது. மேலும் குழந்தைகளால் பிரச்சனைகள், குழந்தைகளால் வம்பு வழக்குகள் தேடி வரும். குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சி இருக்காது. குழந்தைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். மேலும் ஏழாம் பாவகம் உங்களுக்கு சப்தமஸ்தானமான கும்பத்திலே ஏழிலே சனி நிற்பது கண்டிப்பாக பாதிப்பான பலன்களையே தரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்கள் கூட்டாளிகளுடன், பார்ட்னருடன் நிறைய கருத்து பேதங்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுத்தும். மேலும் கணவன் மனைவி இருவரிடத்திலே தேவையில்லாத ஒரு காரணத்திற்காக சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அவர்களும் பிரிந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும். மேலும் பிரயாணம் செய்வது கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பிரயாணத்தில் ரொம்ப கவனமாக இல்லைன்னா சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள், விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் தரும். எட்டாம் பாவகம் இயங்குவது உங்கள் ராசிக்கு எட்டிலே ராகு. ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியின் சாரம். அதாவது 8க்கு 12ஆம் இடமான ஏழிலே சனி. இந்த சனி வாங்கியிருக்கக்கூடிய சாரமும் சதயம் நட்சத்திரம் ராகு சாரம். அப்போ பாம்பின் பிடியில் சனியும் இந்த ராகு எட்டாம் இடத்துலையுமே இருப்பதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே வம்பு வழக்கு பிரச்சனைகள் நிறைய தேடி வரும். ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் இருக்கிறவங்க அது இதுவரைக்கும் ஒரு முடிவாகலை, பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது மேலும் தொடருமே தவிர அது ஒரு முடிவுக்கு வராது. அப்படியே முடிவுக்கு வந்தாலும் உங்களுக்கு தோல்வியான பலனையே தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே ஒரு நிலபுலன் பிரச்சனை, சொத்து தகராறு, மேலும் உங்கள் இல்லத்திலே குடும்பத்திலே இருக்கிறவர்களுடனும் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்களுடனேயே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத முரண்பான பேச்சுக்களால் பிரிவினைகள் ஏற்படுவதற்கான அமைப்பையும் காட்டுகிறது. இந்த எட்டாம் பாவத்துக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்திலே குருவும் உச்ச சந்திரனும் இணைவு பெற்று நிற்கிறது. உங்கள் ராசிக்கு அதாவது சந்திரன் நின்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் சாரம், குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம். அப்போது தொழிலிலே நிறைய முரண்பாடான வேலைகளை செய்வீங்க. தொழில் முன்னேற்றத்திற்கான வழிவகையை செய்ய மாட்டீங்க. அந்த தொழில் சரிவடைவதற்கான, வியாபாரம் சரிவதற்கான ஒரு முயற்சி தான் நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த காலகட்டத்திலே நீங்கள் வரக்கூடிய சிந்தனைகள், ஏற்படக்கூடிய எண்ணங்களை செயல்படுத்தினீங்கன்னா அது அனைத்துமே உங்களுக்கு ரிவர்ஸில் போகும். அதாவது முன்னேற்றமான பலன் தராது, மைனஸாக போய் அது எல்லாமே வரவேண்டிய லாபமும் வராது. அந்த இருக்கக்கூடிய பொருள்கள் விற்காமல் நிற்கக்கூடிய வியாபாரமும் ஆகாது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேற்கொண்டு ஒரு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, அதாவது சம்பள உயர்வு, இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் அது எல்லாமே தடைப்பட்டு நிற்கும். எந்த ஒரு முன்னேற்றமான பலனும் கிடைக்காது. இந்த காலகட்டத்திலே தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக ஒரு முன்னேற்ற அமைப்பு நீங்கள் ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது ஒரு தொழிலை வந்து ஒரு பிரான்ச்சு இன்னொரு இடத்துல நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினச்சாலும் அதை இந்த மாதத்தில் செய்யாமல் ஒத்தி போடுங்க. வியாபாரம் செய்பவர்களும் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினச்சி எந்த ஒரு முதலீடும் செய்ய வேண்டாம். முதலீடு செஞ்சாலும் அது போட்ட பணம் உள்ளே போயிடுமே தவிர திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தில் எந்த முதலீடும் நீங்கள் புதிதாக செய்யாமல் இருப்பது நல்லது. அதற்கான நேரங்காலம் பார்த்து நீங்கள் முதலீடு செய்யுங்க, விரிவுபடுத்துங்க. இந்த மாதம் அதற்கான காலம் உங்களுக்கு கிடையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10லே குரு நிற்பது மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு பலனை தரும். 10லே எந்த இடத்துல குரு நிற்கிறாரோ குரு நின்ற இடம் பாழ். அதோட அந்த குரு பகை பெற்று நிற்பதும் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சந்திரன், அதாவது உச்ச சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் கூட அந்த சந்திரன் நல்ல பலன் கொடுக்கணுமா இருந்தாலும் அதையும் இந்த குரு வந்து பாதிப்புக்குள்ள பலனைத்தான் தருவார். அப்போ உங்களுக்கு இந்த மனோகாரகனான சந்திரன் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள், மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே வந்து தவறான பாதையில் கொண்டு செல்வதற்கான ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய எண்ணங்களை கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு ஒத்தி போடுங்க. அதற்கப்புறமாக அன்றைய கால சூழ்நிலை, அடுத்த மாதத்திற்கான கோச்சார கிரக நகர்வுகளின் ஆய்வு மூலம் நம்ம என்ன மாதிரி இருக்குங்கிறது தெரிஞ்சு நம்ம பண்ணலாம். இதுவரை நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள். அடுத்தடுத்து வரக்கூடியது இதற்கு முன்பு வந்த பதிவுகளை எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைய தேதிப்படி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். நன்றி. ஓம் சிவாய நம.